வாங்க, இது பார்த்திங்கன்னா மிளகா நாற்று தாங்க நடுறதுக்காக வந்து விதை எடுத்து வச்சுருக்கேங்க. இது நல்லா காஞ்சிருச்சு. இதுக்கப்புறம் வந்து விதை ஊனி விட்டுறலாங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அடுத்து வந்து குடமிளகாயோட விதை வந்து போட்டு ட்ரை பண்ணி பார்க்கலாம், குடமிளகா வருதா வரலையான்னு சொல்லி பார்க்கலான்னு சொல்லிட்டு அந்த விதையும் வந்து போட்டிருக்குறேங்க. அதுக்கப்புறம் கத்திரிக்காய் விதைங்க, அதுவும் வந்து சரி நாற்றுலாம் முளைக்க விட்டுட்டு அதுக்கப்புறம் நம்ம எடுத்து வச்சுக்கலான்னு சொல்லிட்டு இன்றைக்கி இந்த மூணு விதையை தாங்க வந்து நம்ம முளைக்கி போட்டிருக்கிறோம். வந்து ம மண்ணை நல்லா கிளறி விட்டுட்டு அதுக்கப்புறம் போட்டேங்க. ஆனால் வந்து விதையை அப்படியே மேலால் போட்டு விட்டோம் அப்படின்னா மயில் வந்து நிறைய கொத்திடுங்க. அதனால கொஞ்சமாக வந்து குழி மாதிரி பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் அதுக்குள்ளே விதை போட்டு விட்டுருக்குறேங்க. எல்லாம் மூடி வச்சுட்டு அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா கொஞ்சமாக வந்து தண்ணி வந்து விதை மேலே நம்ம விதை போட்டிருக்கிற இடத்துல எல்லாம் தண்ணி தெளித்து விடணுங்க. நான் பார்த்திங்கன்னா நம்ம வீட்டுக்கு தேவையான காய்கறிலாம் பார்த்திங்கன்னா முடிஞ்ச வரைக்கும் நம்ம தோட்டத்தில் போட்டு எடுத்துக்கிற மாதிரி பண்ணிக்குவோங்க. இந்த கேரட், பீன்ஸ், உருளைக்கிழங்கு, பீட்ரூட்டு இந்த மாதிரி காய்கறி, குடமிளகாய் இதெல்லாம் தான் வந்து சந்தையில் வந்து வாங்கிட்டு வந்துடுவாங்க. அதே மாதிரி பார்த்திங்கன்னா வீட்டுக்கு தேவையான மளிகை பார்த்திங்கன்னா ஆன்லைன்லேயும் வாங்கிக்குவாங்க. ஆன்லைனில் வந்து கொஞ்சம் விலை கம்மியாக இருக்கக்கூடிய பொருளெல்லாம் வாங்கிக்குவேன். கடையில் பார்த்திங்கன்னா மிளகா, வரம் வரமிளகாங்க, புளி, சுண்டல், பட்டாணி இந்த மாதிரி பொருளெல்லாம் வந்து நம்ம வந்து கடையில் வாங்கிக்கிறதுங்க. புளி பார்த்திங்கன்னா எனக்கு வந்து ஒரு வருஷத்துக்கு தேவையான அளவுக்கு வந்து நான் வீட்டில் வந்து எப்பயுமே வச்சுருப்பேங்க. என்னோடய ஹஸ்பண்ட் அவங்க மாமா வந்து கொடுத்து விட்டுருவாங்க. அதனால் வந்து ஒரு வருஷத்துக்கு தேவையான அளவுக்கு புளி வச்சுக்குவேன். பத்தலை அப்படின்னா மட்டும்தாங்க நான் கடையில் வந்து வாங்கிக்கிறதுங்க. கொத்தமல்லியும் கடையில் தான் வாங்கிக்குவேன். மிச்ச கடுகு, சீரகம், உளுந்து இது எல்லாமே பார்த்திங்கன்னா ஆன்லைனில் வா கடையில் வாங்குறதோட ஆன்லைனில் வாங்கும்போது விலை கம்மியாக தாங்க இருக்கும். இந்த மாதிரி தான் நான் வந்து கம்பேர் பண்ணி வாங்கிக்கிறதுங்க. கம்பேர் பண்ணும்போது வாங்கும்போது பார்த்திங்கன்னா காசு வந்து நமக்கு கம்மியாக தாங்க செலவாகும். நான் காய்கறி வீட்டு தோட்டத்திலேயே போட்டுக்கிறதுனால காய்கறி செலவு கம்மி தாங்க, மளிகை செலவும் கம்மி தான். இந்த மாதிரி காசெல்லாம் வந்து தான் சேர்த்து வச்சு நம்ம ஏதாவது செலவு வீட்டுக்கு ஏதாவது திங்ஸ், சின்ன சின்ன பொருள் திங்ஸ் எல்லாம் வாங்கிக்கிற மாதிரி இருந்தால் அந்த காசு சேர்த்து வச்சு இப்படி தாங்க வந்து நம்ம சிக்கனமாக யூஸ் பண்ணிக்கிட்டு இருப்போம். காய்கறியும் பார்த்திங்கன்னா நம்ம சந்தைக்கு கொண்டு போய் விற்றுருவோங்க. நம்ம நமக்கு தேவையானதை எடுத்துக்கிட்டு அதுக்கப்புறம் சந்தைக்கு கொண்டு போய் விற்றுருவோங்க.